கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் விருதிற்கான காணொளி இதோ.
கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களின் பெயரிலான பொதுவாழ்வில் தூய்மை எனும் விருதுக்கும், புனித போராளி பழனி பாபா அவர்களின் பெயரிலான பாசிச எதிர்ப்பு போராளி எனும் விருதுக்கும் உரியவர்களை தேர்வு செய்வதுதான் தேர்வுக்குழுவுக்கு பெரும் சவால் என்றே சொல்ல வேண்டும். பொது வாழ்வில் தூய்மையா, அதுவும் நிகழ்காலத்திலா என கேட்கும் அளவிற்கு பஞ்சம் உள்ள நிலையில்தான் ஒரு ஆளுமையை கண்டறிந்தோம். 40 ஆண்டுகள் கடந்த பொது வாழ்க்கை, பல சவாலான காரியங்களில் தன்னை பாலக பருவம் முதலே ஈடுபடுத்திக் கொண்டவர். சட்டம் படித்தவர், சட்டமன்ற உறுப்பினராக 5 ஆண்டுகள் பயணித்தவர். தனது பொது வாழ்வை இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மூலமாக தொடங்கியவர். சமுதாய தலைவர்களில் மாபெரும் ஆளுமைகளாக திகழ்ந்த சிராஜுல் மில்லத், ஷம்ஷீரே மில்லத் ஆகியோருடன் களமாடியவர். மாணவ பருவத்திலேயே ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் உள்ளிட்ட போராட்டக் களம் கண்டவர். வழக்கறிஞராக இருந்தபோதும் ரத்தினங்கள் பற்றிய கல்வியில் டிப்ளமோ படித்த வைர வியாபாரி என்ற போதும் மனித உரிமை தளத்தில் ஓயாது சுழன்று கொண்டிருக்கும் கருப்பு தங்கம் இவர். சட்டமன்றத்தின் கன்னிப்பேச்சே அவைக்குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது என்றால் இவர் எவ்வளவு பெரிய கலகக்காரர் என்பதை புரிய முடியும். பிறகு அதை போராடி சேர்க்க வைத்தார் என்பதும் செய்தி. சிறுபான்மையினருக்கான இடஒதுக்கீட்டுக்காகவும் பொடா போன்ற கொடிய சட்டத்திற்கு எதிராகவும் முதல்வரே முஸ்லிம் தீவிரவாதி என கூறலாமா எனவும் சட்டமன்றத்தில் முழங்கியவர். உலகத் தமிழர்களின் பேரமைப்பில் அங்கமானவர். இலங்கை தமிழர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பவர். தமிழகம் தாண்டி பல மாநிலங்களின் தமிழ் தமிழர் பெருமைகளை பேசி வருபவர். இந்தியாவை தாண்டி உலக நாடுகள் பலவற்றில் பேசி வருபவர். தமிழின் மீது பேரன்பு கொண்டு அதன் வளர்ச்சிக்கு பாடுபடுபவர். மதம் கடந்த மனிதநேய பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். சுனாமி நேரத்தில் பிணங்களை தனது தோள்களில் சுமந்ததோடு முஸ்லிம் மையவாடியில் பிற சமூக பிணங்களை அடக்கம் செய்ய உதவியவர். தமிழகத்தின் பெரும் தலைவர்களுடன் பெரும் நட்பு பாராட்டியவர். கலைஞர், அம்மையார் ஜெயலலிதா, ஆசிரியர் கி. வீரமணி, பழ நெடுமாறன், தோழர் நல்லக்கண்ணு, வைகோ, கவிக்கோ என பல தலைவர்களின் நன்மதிப்பை பெற்றவர். முஸ்லிம் லீக், தேசிய லீக் என பயணித்த இவர் தற்போது உலகத் தமிழர் பேரமைப்பு, இஸ்லாமிய இலக்கிய கழகம், ஜம்மியத்துல் உலமாயே ஹிந்த் போன்ற அமைப்புகளில் பயணிக்கிறார்.
நாகை மாவட்டம் நாகூரின் அடையாளம் இவர். நாகை நாகூரில் உள்ள 5 பள்ளிக்கூடங்களின் தாளாளர். MLA என்ற அதிகாரத்திலிருந்து களவாடாமல் களமாடியதால் இவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் விருதுக்கு பொருந்துகிறார். சமூகத்தின் SDPI கட்சி உட்பட அனைவரோடும் நட்பு மாறாமல் இருப்பதால் இவரை தேடியோ ஓடியோ பிடிக்காமல் கைக்கு எட்டிய தொலைவிலிருந்தே தேர்வு செய்தோம். அவர்தான் பன்முக ஆளுமை, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர், வழக்கறிஞர், வணிகர், பேச்சாளர், எழுத்தாளர், சமூக செயல்பாட்டாளர், தமிழின போராளி திருமிகு MGK Nizamuddin அவர்களை இவ்வாண்டிற்கான SDPI கட்சி வழங்கும் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களின் பெயரிலான தமிழ்ச்சுடர் விருதினை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது SDPI கட்சி.
நிஜாமுதீன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அவர்களுக்கு பணமுடிப்பு மற்றும் விருது வழங்கி கௌரவிப்பதற்காக எங்கள் அருமை அண்ணன் நெல்லை முபாரக் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
Social Democratic Party of India, இந்திய சமூக ஜனநாயக கட்சி. எனக்கு ஆரம்பத்தில் ஒரு குழப்பம் உண்டு. ஜனநாயகம் என்று சொன்னாலே அங்கே சோசியல் இருக்கும். டெமோக்ராட்டிக் சோசியல் இல்லாமல் டெமோக்ராட்டிக் உண்டா என்றால் கிடையாது. சமூக ஜனநாயகம் என்பது ஜனநாயகத்துடைய ஒரு பகுதியாச்சே. இவர்கள் ஏன் வலியுறுத்தி சோசியல் டெமோக்ராட்டிக் என்ற பார்ட்டி என்று வைத்திருக்கார்கள் என்று யோசித்து பார்த்தேன். அவர்களுடைய செயல்பாட்டிலிருந்து அது விடுதலை தெரிந்தது. ஜனநாயகம் என்பது ஒரு பெரிய கடல், டெமோக்ராட்டிக் என்பது மிகப்பெரிய கடல். ஜனநாயகத்துடைய சிறப்பு என்ன என்று சொன்னால், எனக்கும் ஒரு ஓட்டு, அம்பானிக்கும் ஒரு ஓட்டு, அதானிக்கும் ஒரு ஓட்டு, மோடிக்கும் ஒரு ஓட்டு தான். அதற்கு முன்னாடி வரி கட்டுபவர்களுக்கு மட்டும்தான் ஓட்டு. இதுதான் ஜனநாயகத்துடைய சிறப்பு. எல்லா மக்களுக்கும், குப்பன் சுப்பன் எல்லோருக்கும் ஓட்டு. ஆனால் இந்த பெரிய ஜனநாயகத்தில் சமயத்தில் சில சமூகங்கள் ஒளிந்து மறைக்கப்பட்டு விடுகின்றன. அந்த விளிம்பு நிலை சமூகத்தை ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, பாதிக்கப்பட்ட மக்களை முன்னுக்கு கொண்டு வந்து முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காக சமூகம் என்ற ஒரு ஒற்றை சொல்லை முன்னிறுத்தி ஜனநாயகத்தை தொடங்கி தூக்கக்கூடிய சண்டிதான் இயக்கம் தான் Social Democratic Party of India. அதன் வெளிப்பாடு தான் பசியிலிருந்து விடுதலை. அதனுடைய வெளிப்பாடு தான் பயத்திலிருந்து. யாருக்கும் மயங்காதே, உனக்கு பசி தானாக உணவு கிடைக்கும். இந்த நாட்டுடைய கடமை. பசி என்பது நானோ நீங்களோ ரெண்டு பேருக்கு உணவளிப்பதல்ல, இந்த நாடு அனைவருக்கும் உணவளிக்க வேண்டும், பசியிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்கு. பசி இருந்தால் பயந்து விடாதே, உன்னை சாகடிக்காது, அதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்றதுதான் இந்த ஜனநாயகம். தமிழ்நாட்டு SDPI வரலாறை என்னை மறத்தி விட்டு யாரும் எழுதிவிட முடியாது. கிட்டத்தட்ட 2009 வழக்கறிஞர் சிரிக்கிற ராஜா முகமது 2009 கிட்டத்தட்ட எனது இல்லம் SDPI அலுவலகமாகவே செயல்பட்டது. அன்றைய தலைவர்கள் ஜின்னாவிலிருந்து முகமதிலிருந்து எல்லோரும் வீட்டுக்கு வர நான் அரசியல் ரீதியான தொடர்பாக ஐயா வீரமணி, தியாகு, ஆற்காடு வீராசாமி, பேராசிரியர் அன்பழகன் என்று எல்லோரையும் அறிமுகப்படுத்தி 2009 திமுகவிற்கும் இவர்களுக்குமான கூட்டணிக்கு பலமாக இருந்த அந்த ஏற்படுத்த தந்தவனும் நானே. இதில் ஒரு அதிசயம் என்ன தெரியுமா? எல்லோரும் கூட்டணியிடமிருந்து கட்சி செலவு, தொகுதி செலவுக்கான பணத்தை பெற்றார்கள். பெற்ற வரலாற்றிலே தேர்தல் முடிந்த பிறகு இவ்வளவு செலவு, இவ்வளவு பாக்கி என்று இந்தியாவிலேயே ஒரு கட்சி தலைமை கட்சியிடம் கொடுத்தது என்று சொன்னால் அது SDPI தான். எனக்கு ஆற்காடு போன செய்கிறாரு, ஏப்பா இவ்வளோ மோசமான நாளாக இருக்கானோ, கழக குழந்தை கொடுத்துட்டு பாக்கி பணத்தை கொடுத்துட்டு போறானோ அப்படின்னாரு ஆற்காட்டார். என்கிட்ட பேசினார் அப்போ. ஆகவே அப்படி தன்னலம் கருதாது எல்லாரும் சொன்னார்கள், கொரோனாவில் செயல்பட, கொரோனாவில் செயல்படுவது சிறப்பல்ல, அவர் வாழ்நாளெல்லாம் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். காயிதே மில்லத் விருது. நான் 16 வயசில் அரசியலுக்கு வந்தவன். என்னுடைய முதல் போராட்டம் இலங்கை தமிழருக்கான போராட்டத்தில் 17 வயசுலேயே சிறைப்பிடிக்கப்பட்டு வயது கம்மியாக இருக்கு சிறைக்கு அனுப்பி விரட்டி விடப்பட்டேன். இதுதான் என்னுடைய முதல் போராட்டம். கொரோனாவில் இல்லை, சுனாமியில் 18 ஹிந்து மீனவர்களை நாகூர் தர்கா மையவாடியில் அடக்கம் செய்திருக்கிறேன். இந்து மீனவர்களை முஸ்லீம் அடக்க ஸ்தலத்தில் அடக்கம் செய்திருக்கிறேன். இதுதான் தமிழ்நாடு. ஜெகத் கஸ்பர் குறித்து கொள்ள வேண்டும், அவர் வாய் எங்கெல்லாம் நாவாடும் குறித்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் எந்தவித எதிர்ப்பு, எந்த மாயாணத்திலாவது ஒரு மதத்தில் அல்லாதவர்களை வேண்டாம், ஒரு இனத்தில் அல்லாதவர்களை அந்த மையாவடியில் அடக்க முடியுமா? அந்த அடக்கத்தில் அடக்க முடியுமா? எங்காவது ஒரு பொது எதிர்ப்பு கிளம்பும்? எந்த பொது எதிர்ப்பும் இல்லாமல், யாருக்கும் தெரியாமல் அல்ல, ஊர் தெரிந்து இந்த நடந்தது என்று சொன்னால் அது நாகூரிலே வரலாறு தான் என்று சொல்ல முடியும். நேரம் கருதி நான் விடுகிறேன். எனக்கு காயிதே மில்லத் அவர்களுடைய விருது வழங்கியிருக்கிறார்கள். என் வீட்டில் காயிதே மில்லத் அவர்கள் வந்து எங்கள் தந்தை காலத்திலே உணவு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். காயிதே மில்லத் எப்பேற்பட்டவர்கள் என்று சொன்னால், ஒரு அனாதை ஆசிரமத்திற்கு காயிதே மில்லத் நிகழ்ச்சிக்கு அழைக்கிறார்கள். அவர் அந்த ஊருக்கு போகிறார். ரயில் வண்டி நிலையத்திற்கு கார் அனுப்பவா என்று நிர்வாகி கேட்கிறார்கள். வேண்டாம் என்கிறார். ஏன்னு சொன்னால் அது அனாதை ஆசிரமம், அந்த காசில் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் போய் இறங்கி ஒரு சைக்கிள் ரிக்ஷாவை வாடகைக்கு அமர்த்தி கொண்டு அங்கே இறங்கி அதற்கும் நான் தான் காசு கொடுப்பேன் என்று பக்குவமாக அல்ல, இதுதான் முன்னுதாரணம் என்று கொண்டவர் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் முதல் முறையாக கூட்டணி அரசியலை ஏற்படுத்தியவரும் அவரே தான். திமுகவோடும் முஸ்லிம் லீக்கோடும் தமிழ்நாட்டில் முதல் கூட்டணி அரசியலில் வந்ததுன்னு சொன்னால் காயிதே மில்லத்தும் அண்ணாவும் ஒருங்கிணைந்து கடமையும் கண்ணியமும் சேர்ந்து போட்ட திட்டம்தான் இன்றளவும் 51 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் திராவிடம் கோலோச்சுகிறது என்று சொன்னால் அந்த பெருமகன் காயிதே மில்லத். அந்த வகையிலே அந்த விருதை SDPI எனக்கு வழங்குவதிலே நான் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் அடைகின்றேன். நீ எளிமையாக இரு, கடமையாக இரு, கண்ணியமாக இரு என்ற உத்தரவை நான் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.